ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அம்மா வந்து நைட்டே வந்து பருத்தி கொட்டையும் சோளம் வந்து ரெண்டையும் சேர்த்து வந்து ஊற வச்சுருந்தாங்க. ஸோ காலையிலேயே வந்து ஆட்டாங்கல்ல வந்து ஆட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட்டாங்கல்ல வந்து பருத்தி கொட்டையும் ஊற வச்சிருந்த சோளத்தையும் போட்டு நல்லா வந்து ஆட்டிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஆட்டிக்கணும். ஸோ அதே மாதிரி நல்லா ஆட்டினதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து எல்லாத்தையுமே போட்டு ஆட்டாங்கல்ல வந்து தண்ணி ஊற்றி எல்லாத்தையுமே வந்து நல்லா கழுவி எல்லா தண்ணியுமே எடுத்து டப்பாவில் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்டாவில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் ஆட்டி வச்சுருந்த பருத்தி கொட்டையுமே வந்து போட்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டு தீவனம் தவிடு எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கட்டி இல்லாமல் வந்து நல்லா வந்து கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து மாட்டுக்கு வந்து தண்ணி வந்து காட்டுவோம். ஸோ இது மாதிரி ஸோ இதே மாதிரி தான் வந்து டெய்லியுமே வந்து மாட்டுக்கு வந்து.